அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 105, நல்குரவு. குறள் எண் 1043. தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. வறுமை என்னும் கேடு ஒருவனைப் பற்றினால் அவனது பழங்குடிப் பெருமையையும் நற்புகழையும் கெடுக்கும். வறுமை என்னும் கேடு ஒருவனைப் பற்றினால் அவனது பழங்குடிப் பெருமையையும் நற்புகழையும் கெடுக்கும். குறள் வழியே நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.